பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் எட்நூற்றி எண்பத்தாறு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு. எட்டாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் நானூற்றி எண்பத்தொன்று இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தாறு இரநூத்தி அறுபத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தேழு. இதில் ஆறு ஏழு பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி அறுபத்தேழு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா அதாவது எட்நூற்றி மூணு இருபத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எழுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தேழு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி எழுபத்தஞ்சு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது நூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி நாற்பத்தொன்று எழுபத்தஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தி மூணு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி மூணு. இதில் நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது இரநூத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தொன்று எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி தொண்ணூற்றி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தாறு எட்நூற்றி இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதினேழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினேழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தாறு ட்ரிபிள் செவன். இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ட்ரிபிள் செவன் நோட் பண்ணிக்கிறோம். ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி எழுபது. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது நூற்றி எழுபது பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபது பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி பதினேழு எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபது. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி முப்பத்தேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது நானூற்றி முப்பத்தேழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தேழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா எட் இரநூத்தி பத்து நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா ட்ரிபிள் த்ரீ ட்ரிபிள் த்ரீ ட்ரிபிள் த்ரீ. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ட்ரிபிள் த்ரீ நோட் பண்ணிக்கிறோம், ட்ரிபிள் த்ரீ. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கள் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கள் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி மூணு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம், தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி எழுபத்தஞ்சு. நாலாம் நம்பர் ஏ போல் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கள் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கள் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தெட்டு நானூற்றி எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம், நானூற்றி எழுபத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தெட்டு பெருக்கள் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தெட்டு பெருக்கள் நானூற்றி எழுபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தொன்று. இரநூத்தி இருபத்தெட்டு பெருக்கள் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஒன்பது அறுநூற்றி அறுபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தேழு பெருக்கள் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தேழு பெருக்கள் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம தொள்ளாயிரத்தி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம், தொள்ளாயிரத்தி இருபத்தேழு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கள் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கள் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தொம்போது எழுநூற்றி முப்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம், எழுநூற்றி முப்பத்தஞ்சு. இதில் மூணு அஞ்சு பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலி, அஞ்சாம் நம்பர் சி போலி பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கள் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி முப்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி நாற்பது. இதில் ஏழாம் நம்பர் அடுத்து அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏ போர்டில் எழுநூற்றி நாற்பது ஏழாம் நம்பர் ஏழ்நூற்றி நாற்பது பெருக்கள் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி நாற்பது பெருக்கள் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம், தொள்ளாயிரத்தி நாற்பது. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தெட்டு நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கள் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கள் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி இருபது இரநூத்தி தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி தொண்ணூத்தெட்டு. இதில் ஒன்பது எட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் எட்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு எண்பத்தேழு பெருக்கள் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பெருக்கள் நானூற்றி எண்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தி நாலு எழுநூற்றி நாற்பத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம், எழுநூற்றி நாற்பத்தி ஏழு. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லெவலப்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். பதினேழாம் தேதி Suvarnam Keralam S K இருபத்தி மூணாயிரம் எப்படி வரப்போன்னு பார்க்க போகிறோம். பென்னிங் சார்ட்டுக்கு என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ ஒன் நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறதா பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து பதினோரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் பி வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் சி வந்து முப்பது நாள் ஆச்சு, அதாவது ஒரு மாதம் ஆயிடுச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து ஆறு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி வந்து ஆறு நாள் ஆச்சு. ரெண்டுமே பார்த்தோம்னா டபுள்ஸ் இருக்குங்காட்டி இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் சி வந்து பாஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. மூணாம் நம்பர் வந்து அறுபத்தோரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ரெண்டு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. மூணாம் நம்பர் பி வந்து மூணு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு, மாதம் பதினாயிரம். நாலாம் நம்பர் வந்து ஒரு நாள் ஆச்சு, நாலாம் பி வந்து ரெண்டு நாள் ஆச்சு, நாலாம் சி வந்து ஏழு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் வந்து நாற்பது நாள் ஆச்சு. இன்னொரு இருபது நாள் ஆச்சுன்னா அறுபது, அதாவது அறுபது நாள் ஆயிரும், ரெண்டு மாதம் ஆயிரும் நண்பா. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒன்றரை மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து ஒரு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து மூணு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏழு வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாயிரம். ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து அஞ்சு ஆச்சு, ஆறாம் நம்பர் சி வந்து இருபத்தி நாலு ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். அடுத்தது ஏழாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் பி வந்து ஏழு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் சி போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாறு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒன்பது பி போல் வந்து இப்போ ஒன்பது நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு மாதம் பதினாலு. ஒன்பது பார்த்தீங்கன்னா சி போல் வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு. இன்னும் ஒரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு, இன்னும் ஏழு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரும். ஜீரோ பார்த்தீங்கன்னா பி வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரும். மாதத்தில் பதினாலு தண்ணி இருக்குது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போல் ஒன்பதாம் நம்பர், பி போர்டில் எட்டாம் நம்பர், சி போர்டில் ஏழாம் நம்பர். அதாவது ஒன்பது எட்டு ஏழு. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒன்பது எட்டு ஏழு. சரிங்களா? அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி ஏழுன்னு கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு அப்படின்னு கொடுத்துருக்காங்க நண்பா. நேற்று பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தெட்டுன்னு கொடுத்தாங்க. எட்டாம் நம்பர் சி போர்டில் வந்து எட்டாம் நம்பர் தூக்கி அப்படியே இன்றைக்கி பி போர்டில் இறக்கிக்கிறாங்க. அடுத்தும் பார்க்க இங்கே பாருங்கள், அப்படியே ரிவர்ஸில் சேமாக வர மாதிரி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஏழு எட்டு ஒன்பது அப்படியே ஒரே மாதிரி வர மாதிரி கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட வின்னிங் கொடுக்கலான்னு ரெண்டு மூணு நாளாக இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து இருபத்தாறு நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஜீரோ, இந்த நாலு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்க. பி போர்டில் ஒன்றாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ. சரிங்களா? அடுத்து சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் வந்துட்டே இருக்கு நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா.